தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நம்முடைய சின்ன வயசுல எயிட்டிஸ் நைன்டிஸில் பிறந்த பெரும்பாலானோர் சின்ன பிள்ளைங்களா இருந்தபோது பாட்டி தாத்தா கிட்ட கதை கேட்குற பழக்கம் உண்டு. அல்லது பல சிறுவர் இதழ்கள்லையும் கதைகளை படிச்சிருப்போம். பாட்டி தாத்தாவா இருக்கட்டும் அல்லது நாளிதழாக இருக்கட்டும், அதில் எல்லாமே பாதாள உலகம் அப்படிங்கிற வார்த்தையும் பாதாள உலகத்தில் நடக்கக்கூடிய கதை என்னும் பூமிக்கடியில் பாதாள உலகம்னு ஒன்று இருக்கு அப்படின்னு கண்டிப்பாக எல்லோரும் கதை கேட்டோ படிச்சோ இருப்போம். சின்ன வயசுல இந்த கதைகளை கேட்டு பிடிச்சு போய் உண்மை அப்படின்னு நம்பி கூட இருப்போம். ஆனால் அதுவே நாம் பெரியவங்களா ஆனதுக்கப்புறம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அப்படியெல்லாம் பாதாள உலகம்னு கிடையாது, எல்லாம் ஒரு கட்டுக்கதை தான் எல்லோருமே நம்பிட்டு இருக்கோம். ஆனால் இப்படி நினைத்த நாம் தான் முட்டாள் அப்படின்னு அறிவியல் ஆராய்ச்சி நிரூபிச்சிருக்கு. ஆமாங்க, நம்முடைய பூமிக்கு அடியில மிகப்பெரிய ராட்சச கடல் இருப்பதாக தற்போது விஞ்ஞானிகளே கண்டுபிடிச்சிருக்காங்க. Africa வில் தெற்கு பகுதியில் உள்ள Posdvana நாட்டில் கடந்த சில ஆண்டுகளாக அகழ்வாராய்ச்சி நடைபெற்று வருது. அப்போ சில மாதங்களுக்கு முன்பு அங்குள்ள ஒரு பகுதியில் நடந்த அகழாய்வில் ஒரு வைரம் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இதுவரை கிடைத்த வைரங்கள்லேயே இந்த வைரம் முற்றிலுமே வேறாக இருந்திருக்கு. இதனை தொடர்ந்து இந்த வைரத்தை இயற்பியல் விஞ்ஞானிகளிடம் அகழ்வாராய்ச்சியாளர்கள் ஒப்படைத்திருக்காங்க. இதனை பார்த்த விஞ்ஞானிகளுக்கும் வியப்பாகவே இருந்திருக்கு. ஏன் என்றா இந்த வைரத்தினுடைய அமைப்பே வித்தியாசமாக தான் இருந்திருக்கு. பின்னர் வேதியியல் விஞ்ஞானிகளிடம் சேர்ந்து இயற்பியல் விஞ்ஞானிகளும் வைரத்தை பற்றிய ஆய்வில் தீவிரமாக ஆராய்ச்சி செய்தனர். இந்த வைரத்தை கூராய்வு செய்தபோது அதில் இருந்த சில பொருட்கள் விஞ்ஞானிகளையே ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருக்கு. அந்த வைரத்தில் ரிங் ஊட்டி என்ற ஒரு வகை கனிமங்களும், அதாவது மினரல், அது கடல் நீரினுடைய படிமங்களும் நிறையவே இருந்திருக்கு அந்த வைரத்தில். அதுதான் விஞ்ஞானிகளுக்கு ஆச்சரியத்திற்கு காரணம். இந்த ரிங் ஊட்டி கனிமங்கள் இருக்குல்ல, அது பூமிக்கு அடியில சுமார் அறுநூத்தி அறுபது கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள ஆழத்துல இருக்கக்கூடியவை. அதாவது பூமியின் மேல மேலடுக்கும் கடைசி அடுக்குக்கும் இடைப்பட்டத்துல இருக்கும். ஆனா இதுவரைக்குமே அந்த பகுதியை விஞ்ஞானிகள் அது ஒரு வெற்றிடமாக தான் இருக்கும் அப்படின்னு கருதி இருக்கிறாங்க. ஆனா அந்த இடத்துல கிடைக்கப்பெற்ற வைரத்துல கடல் நீர் இருந்ததை பார்த்து விஞ்ஞானிகள் நம்ப முடியாத அளவுக்கு இந்த உண்மையை ஏற்றுக்கொண்டிருக்காங்க.
அந்த ஆய்வினுடைய முடிவில் Posdvana பூமிக்கு அடியில் ஒரு பெரிய கடல் இருப்பதை உறுதி செய்திருக்காங்க. அதுவும் சாதாரண கடல் இல்லை, பெருங்கடல்னு கூட சொல்ல முடியாது, மிகப்பெரிய ராட்சச பெருங்கடல் ஓடிக்கொண்டிருக்கு என்று விஞ்ஞானிகள் கண்டுபிடித்து உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. இது பூமியில் உள்ள பெருங்கடலை காட்டிலும் ஆறு மடங்கு பெரிதாக இருப்பதாக ஒரு வியப்பான ஒரு தகவலையும் இந்த ஆராய்ச்சியில தெரிய வந்திருக்கு. இப்போ புரியுதா? நம்ம பாட்டி தாத்தா சொன்ன கதைகள் கூட நிஜம்தான். நமது தமிழ் முன்னோர்கள் இந்து சமயத்துல தந்துள்ள ஒவ்வொரு விஷயமும் கற்பனைக்கு எட்டாத, நம்ப முடியாத எந்த ஒரு நிகழ்வையும் ஆய்வுக்கு உட்படுத்தினால் உலகமே இந்து சமயம் என்றும் தமிழனே உலகை ஆண்டான் என்றும் நிரூபிக்கப்பட்டு கொண்டே இருக்குது. தொடர்ந்து சேனல்ல ஆலய வரலாற்றோடும் இது மாதிரியான ஆன்மீக வரலாறையும் தெரிந்து கொள்ளணும்னு நினச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. இந்த விஷயம் எல்லோரும் தெரிஞ்சுக்கிடணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்க. நன்றி. சிவாய நம.